வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நான் மனதுருகி இறைவன்கிட்டயோ பிரபஞ்சத்துக்கிட்டேயோ கேட்குற விஷயத்த பிரபஞ்சம் கொடுக்குமா? அப்படி நான் கேட்டோம் பிரபஞ்சம் கொடுக்கலன்னா அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருடைய மனதில் இருக்குங்க. அதற்கான பதிலை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க. டேபிள் நம்பர் மூணில் போய் உட்காடுறீங்க. சர்வர் வராரு, மெனு கார்டை கொடுக்குறாரு. மெனு கார்டை பார்த்து உங்களுக்கு பிடித்தமான உணவுகள்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க. உங்கள் ஆர்டரை எடுத்துகிட்டு சர்வர் கிச்சனில் போய் அதை ரெடி பண்ண சொல்கிறாரு. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. உங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்கள் மேனேஜராக இருக்கலாம், இல்லை உங்கள் நெருங்கிய உறவுகளாக இருக்கலாம். அவங்க மேலே மிக அதிகமான நம்பிக்கையோடு நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் அன்றைக்கி அவங்க காயப்படுத்துகிற மாதிரி உங்ககிட்ட பேசுகிறாங்க. உங்களை அறியாமல் மிக அதிகமான கோபம் உங்களுக்கு வருதுங்க. இயந்திரத்தன்மையை செயல்பட ஆரம்பிக்கிறீங்க. அந்த டேபிள்லேருந்து எந்திரிச்சு ஃபோனில் பேசிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீங்கள் நடக்க ஆரம்பிக்கிறீங்க. கோபத்தினுடைய உச்சத்தில் இருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மறந்து போய் டேபிள் நம்பர் இருபத்தி மூணில் போய் உட்காடுறீங்க. ஆனால் நீங்கள் முதல்ல டேபிள் நம்பர் மூணுலேருந்து தான் உங்களுக்கான உணவுகளை நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஆனால் மறந்து போய் என்ன பண்ணுறீங்க, கோவத்தில் இருபத்தி மூணாம் நம்பர் டேபிளில் போய் உட்காருங்க. நேரம் கடந்து போது நீங்கள் ஆர்டர் பண்ண உணவுகள்லாம் வரலன்னு சொல்லி இன்னும் அதிகமான கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஆர்டர் பண்ண உணவுகள்லாம் சர்வர் டேபிள் நம்பர் மூணில் கொண்டு வந்து வச்சிட்டாருங்க. நீங்கள் பக்கத்தில் எங்கேயோ போயிருக்கீங்கன்னு நினச்சிட்டு அவர் அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் நீங்கள் ஆர்டர் பண்ண உணவுகள் உங்ககிட்ட வந்து சேராதது யாருடைய தவறு? இப்போ நான் சொன்ன இந்த உதாரணம் நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்தும். உங்களுக்கு தேவையானதை இறைவன்கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் மனதுருகி கேட்பீங்க, காட்சிப்படுத்தல் பயிற்சியெல்லாம் பண்ணுவீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. அதாவது ஹையர் ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் வைப்ரேட் பண்ணுவீங்க. இது எப்படின்னா, ஹோட்டலில் மூணாம் நம்பர் டேபிளில் இருந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை ஆர்டர் பண்ண மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ளும் போது தன்னம்பிக்கை இழந்து தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறீங்க. எப்படி ஹோட்டலில் நீங்கள் டென்ஷன் ஆகி மறந்து போய் இருபத்தி மூணாம் நம்பர் டேபிளில் போய் உட்காந்தீங்களே, அந்த மாதிரி ஹோட்டலில் நீங்கள் கேட்ட உணவுகள் எல்லாத்தையுமே சர்வர் கொண்டு வந்து மூணாம் நம்பர் டேபிளில் வச்சுட்டாரு. இது தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இருபத்தி மூணாம் நம்பர் டேபிளில் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் இறைவன்கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட மனதுருகி கேட்ட எல்லாத்தையும் இறைவன் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தினா தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இருபத்தி மூணாம் நம்பர் டேபிள்லேருந்து மூணாம் நம்பர் டேபிளுக்கு போனால் தான் நீங்கள் சாப்பிட முடியுங்க அந்த உணவை. அதே மாதிரி தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு இருக்க நீங்கள் மறுபடியும் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தணுங்க. ஹையர் ஸ்டேட் ஆஃப் ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் கேட்ட விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையில் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்தில் நீங்கள் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு பயிற்சி நான் சொல்லித்தரேன். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ளும் போது அந்த நேரத்தில் கண்களை மூடி மனசுக்குள்ளே பத்து கவுண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் சுவாசத்தை அஞ்சு தடவை நல்லா ஆழமாக இழுத்து ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் வணங்குற மகானாக இருக்கலாம், இல்லை இறைவனாக இருக்கலாம், பிரபஞ்சமாக இருக்கலாம், அவங்கள நினச்சி மனதுருகி பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த சூழ்நிலையை உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறேன், நீங்கள் என்ன பார்த்துக்கோங்க அப்படின்னு ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள். சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துலையும் நம்ம இறை சிந்தனையோடு இருந்தால் தான் அந்த சூழ்நிலையை நம்மளால் கடந்து வர முடியுங்க. எனக்கு தெரிஞ்ச ஐயா ஒருத்தர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறைவன்கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. தன்னுடைய உடல், மனம், ஆன்மா எல்லாத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ட்டு. அவருடைய வாழ்க்கையில அவர் எந்த விஷயத்துல ஈடுபட்டாலும் இறைவனை நினைச்சிட்டு தான் அதை செய்வாராங்க. என்னைக்கு அப்படி ஒரு லெட்டர் எழுதி தன்னை இறைவன்கிட்ட அர்ப்பணிச்சாரோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கிறதா சொல்றாருங்க. அவருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த விஷயங்களை பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்த்துருது அப்படிங்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு அவருடைய மனசுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக ஸ்தலத்துக்கு போகணும்னு நினைச்சிருப்பாராம். அவர் நினைச்ச சில நிமிடங்கள்லே ஒருத்தர் வந்து நான் அந்த ஆன்மீக ஸ்தலத்துக்கு தான் போறேன் வாங்க அப்படின்னு அவர் காரில் அவர் அங்கே கூட்டிட்டு போயிடுவாராம். அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் பிரபஞ்சம் நேர்த்தியாக கொண்டு வந்து அவருக்கு சேர்க்குது அப்படிங்கிறாருங்க. பல அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கிறத அவர் சொல்றாரு. ஸ்பெயின் ஸ்கேல் ஆஃப் எமோஷன்ஸ்னு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதில் இருபத்தையாயிரம் பேரை ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வினுடைய முடிவில் என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கிட்டாங்க? ஒரு நபர் எப்போ உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவாருங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்போ ஹையர் ஃப்ரீக்வன்சியில் அவர் வைப்ரேட் பண்ணுவாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்போ தெரியுமா ஒரு நபர் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துறாரு? அவர் உண்மையாக இருக்கும்போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஒரு நபர் ஆத்தென்டிக்காக இருக்கும்போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஆய்வினுடைய முடிவில் நம்ம ஆத்தென்டிக்காக இருக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான கண்டிஷன் சொல்கிறாங்க. முதல் கண்டிஷன், நம்ம பேசுகிற வார்த்தைகளில் உண்மை இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது கண்டிஷன், நம்ம பேசுகிற வார்த்தைகளை நம்ம நம்பணும் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு கண்டிஷனையும் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணும்போது நம்ம உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவோம். அதுவும் குறிப்பாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருடைய எனர்ஜியை நம்மளால மாற்றங்களை ஏற்படுத்த முடியுன்றாங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் உண்மை இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சரிஷ்மா இருக்குங்க. உங்கள் குடும்பத்தில், நீங்கள் வேலை தொழில் செய்கிற இடங்கள்ல நீங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் ஒருத்தர் உள்ளுக்குள்ளே ஒன்றை வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறார் அப்படின்னா அவர் பொய் தான் சொல்கிறாருங்கிறத எல்லாருனாலையும் உணர முடியுங்க. இந்த மாதிரி நபர்கள் எது சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. பூமியில் வாழ்ந்த சித்தர்கள், யோகிகள், மகான்கள் அவங்க ரொம்ப ஆத்தென்டிக்காக அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, உண்மையாக இருந்தாங்க. அதனால தான் அவங்க முன்னாடி யார் போனாலும் அவங்களுடைய எனர்ஜியில் ஷிஃப்ட் ஏற்பட்டதுங்க. இதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டது. நம்முடைய வாழ்க்கையும் ஆத்தென்டிக்காக வாழ்வாங்க, உண்மையாக வாழ்வோம். அதன் மூலமாக உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவோம். நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம தேடி போக தேவையில்லைங்க. இந்த மாதிரி தன்மையில் இருக்கும்போது நம்ம ஒரு காந்தமாக மாறி அந்த இறைசக்தி துணையோடு நமக்கு தேவையானதை ஈர்க்க முடியுங்க. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் காணாமல் போகும். நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.